இந்த பைப்ப உள்ள வங்கி மேல ஒரு மாத்திரைய வச்சு சாதாரண மாத்திரை உள்ள போயிடும் அதுக்கப்புறம் அது திங்கும் பாரு புல்லு வைக்கலு புண்ணாக்கு போஸ்டரு துணிமணி அன்றாரு எல்லாத்தையும் தின்னு அனாதி ஆக்கி உன் அம்போனு விடல என் பேர மாத்தி வச்சுக்க எப்படியோப்பா என் மாடு வாய திறந்து தின்ன ஆரம்பிச்சா போறோம் ஆமா ஆமா இது யார் பண்றது இவ்வளவு விவரம் சொன்னவே நான் பண்ண மாட்டேன் நான் என் கண்ணிக்கலாம் மம்மிட்டா மம்மிட்டா

வணக்கம் ஐயா ஐயா மது என்ன இன்ப விடத்துல நின்று விடத்துக்காக ஓடோடி இந்த எண்ணெய் ஏமாத்து விடாதீர்கள் ஐயா ஒரு பெக்கு ஊத்தி கொடுங்க ஐயா அம்மா நான் சாவுத்திரி ஒரு ஜமுனி கிடைச்ச கொஞ்சம் ஜலக வசந்த பேசி பெக்க இருக்கிறாரு போட இதுல ஏதாவது கொடுங்க ஐயா மாட்டேன் ஒரு சிகரெட்டாவது கொடுங்க ஐயா கீழே அடக்கு பொறுக்கிக்க நான் மன நிமிதிக்கா குடிக்கிறேன் ஐயா எல்லா பேரும் சொல்றாங்க பார்வதி யாராது என் பொண்டாட்டி என்னாச்சு இன்னொருத்தோட ஓடி போயிட்டா

அம்மா பூக்காரு எனக்கும்மா ஐயோ நீ சொன்ன இல்லம்மா ஓட்டிட்டு வந்தேன் ஓவிட்டு ஒரு கடன் இருக்குன்னு சொல்லலாம் எதுக்கு பாரு அப்ப இந்தி வீட்டுக்கு போறேன் எங்க வர மாட்டீங்களா வந்துருக்கு சே வெவ்வேறு முந்திரி தெரியும் உம் உங்க பேரு செல்லவே இல்லையே உள்ளதாங்க எல்லாரும் நண்பா முத்து முத்துனு கூப்பிடுவாங்க நீ எனக்கு அந்த உன் பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே ஷாலினி எங்க அப்பா ஆனா எல்லாரும் என் அன்பா சிக்குன்னு தான் கூப்பிடுவாங்க ஏன் சிரிக்கிறீங்க எனக்கு சிக்கு புக்கற இல்ல ஞாபகம் வந்து ஆனா எங்க அண்ணன் மட்டும் என்ன ஏய் முண்டா இங்க வா அப்படின்னு தான் கூப்பிடும் ஒண்ணுங்கன நம்மள அவள பாசமா எங்க அண்ணன் பெரிய ரவுடியா எல்லாரும் சொல்லுவாங்க பாரு கேட்டு பாத்து பாத்து இது எங்க வீடு நீங்க பாத்து வாங்க புள்ள வந்துட்டா எது எது எங்க இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஏங்க இப்போதான் எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு போத்துன்னு போய் பேசிட்டு வந்ததுல படிக்கிட்ட என்ன மறந்துட்ட இதுக்கு எல்லாம் தெரியும் நம்ம சொல்லக்கூடாது எல்லாம் கடவுளுக்கு தான் தெரியும் ஆமா உங்க ரவுடி என்ன பேர் என்ன வீராசாமி எல்லாரும் வீச்சிருவா வீராசாமின்னு கூப்பிடுவாங்க ஒரு முரட்டு சுபாவம் கோபம் வந்தா எல்லாரையும் அடிச்சிடுவாரு எங்க அப்பா கூட அடிச்சிருக்காரு எங்க அம்மா சாவுக்கு காரணமே எங்க அண்ணன் தானோ ஆமா வீட்ல வேற யாரும் இல்லையா இல்ல உங்க அப்பா ஒரு கச்சேரியில பாடிட்டு இருக்கும்போது

எனக்கு சொந்தான் சொல்லிக்கிறதுக்கு இது ஒண்ணுதான் இருக்கு வீட்டுல இருக்கிறதுனா அண்ணன் வித்துட்டாரு இது பாத்தீங்களா ரெண்டு மூணு கம்பி அறந்து போயிருக்கு இத வாங்கி தரதுக்கு எனக்கு யாருமே இல்ல எங்க அண்ணா கிட்ட கேக்குறதுக்கு எனக்கு பயமா இருக்கு இந்த கம்பி வாங்கறதுக்கு நான் உண்டியில பணம் சேர்த்து வச்சிருக்கேன் வண்டி வேற கொண்டு போய் விடணும் வண்டி விடணுமா எங்க சர்வீஸ் சர்வீஸ் சிகிச்சை கட்டிட்டு வந்து ஐயோ என்னப்பா மம்பட்டி ஒன்னு எங்கெல்லாம் தேடுறது ஏ என்னப்பா நம்ம மாரிமுத்து அம்மா இறந்த விஷயம் அவன் கிட்ட போய் சொல்லணும் அதுக்குள்ள அவசரம் வாங்கிட்டா அவசரப்படாத என்ன சொல்றத கொஞ்சம் கேளு மாரிமுத்து இதயம்

பக்கத்துல ஒரு பொனத்தை எரிச்சிக்கிட்டு இருக்காங்க அதுல ஒரு தீ இதுல பட்டு தீ பிடிச்சிருச்சு போனோம் யார் போனோம் அப்பா போனோம் ஏண்டா புரத்தை என் தோணும் பக்கத்துல கொண்டாந்து எரிக்கிறதே செத்துல எங்க போல உங்க அப்பாயா என்னது அப்பா செத்து போயிட்டாரா ஐயோ அய்யய்யோ அப்பா இயப்பா எங்க அப்பா நீ எப்படிப்பா செத்து போயிட்டாரு அதுவா உங்க அம்மா செத்து போனான் அதிர்ச்சியில உங்க அப்பா சத்து போயிட்டாரு

thank you